வணக்கம் குழந்தைகளே. நாம் இன்றைக்கி என்ன பாடம் பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பில் மூன்றாம் பருவம் தமிழ் புத்தகத்தில் அலகு ஒன்று சிறுபஞ்சமூலம். வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். சிறுபஞ்சமூலம் இந்த பாடலை எழுதியது காரியாசான். இதனோட நூல் குறிப்பு பார்க்கலாம். இது ஒரு பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. அதாவது சிறுபஞ்சமூலம் அப்படின்னா பஞ்சம் அப்படின்னா ஐந்து, ஐந்து மூலிகைகளை குறிக்குது. அதாவது கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகையோட வேர்கள் உடல் நோயை தீர்க்கக்கூடியன. அதுபோல் இந்த செய்யுள்ள ஐந்து கருத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அந்த ஐந்து கருத்துக்கள் மக்களுடைய மனநோயை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. வாங்க பாடலை போயிட்டு பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். திரும்ப ஒரு முறை வாசிக்கலாமா? சிறுபஞ்சமூலம். கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. இந்த பாடலை எழுதியது காரியாசான். இந்த பாடலில் இருக்க சொற்களுக்கு பொருள் பார்க்கலாம். வனப்பு அப்படின்னா அதனோட பொருள் அழகு, வேந்தன் இதனோட பொருள் அரசன், பண் இதனோட பொருள் இசை, கண்ணோட்டம் இரக்கம், வாட்டான் வருத்த மாட்டான், இத்துணை இதனோட பொருள் இவ்வளவு. கண்வனப்பு கண்ணோட்டம், கண்ணுக்கு அழகு, இரக்கம் கொள்ளுதல். அதாவது அனைத்து உயிர்களிடத்திலும் நம்ம ஒரு அன்பா கருணையா இருக்கணும், இதான் சொல்றாங்க. கண்ணுக்கு அழகு, இரக்கம் கொள்ளுதல். கால்வனப்பு செல்லாமை, காலுக்கு அழகு, பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை. மற்றவர்கள்கிட்ட போயிட்டு பொருள் கொடுங்க, பொருள் கேட்டு செல்லக்கூடாது, இது வந்து காலுக்கு அழகு. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், ஆராய்ச்சிக்கு அழகு, இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல். ஒரு ஆராய்ச்சி இருக்குன்னா அதனோட முடிவை தெளிவாக கூறணும், இதுதான் ஆராய்ச்சிக்கு அழகு. என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், இத்துணை அப்படின்னா என்ன? இவ்வளவு. பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், ஒரு பாடலுக்கு அழகு, அதை கேட்பவர்கள் நன்றி என சொல்லி பாராட்ட வேண்டும். பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல்.
அடுத்ததாக கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான், அதாவது தன்னோட நாட்டு மக்களை கஷ்டப்படுத்த மாட்டார் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறணும். மற்றவங்க வந்து புகழ்ந்து சொல்லுவாங்களாம். இப்போ பொருள் முழுமையாக பார்க்கலாம். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு பிறரிடம் பொருள் வேண்டி செல்லாமை, ஆராய்ச்சிக்கு அழகு இது இவ்வாறு முடியும் என்று உறுதி செய்து கூறுதல், இசைக்கு அழகு அதனை கேட்போர் நன்று எனச் சொல்லுதல், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான் என்று பிறர் அவனை புகழ்ந்து கூறுதல். இந்த ஐந்து கருத்துக்களும் மக்களுடைய மனநோயை போக்குவன அப்படின்னு காரியாசான் சிறுபஞ்சமூலம் செய்யுள்ள சொல்லியிருக்காங்க. நூல் குறிப்பு ஏற்கனவே சொன்னது போல இது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் ஐந்து மூலிகைகள் பற்றி குறிப்பிடுறாங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. இந்த ஐந்து மூலிகைகள் பார்த்தீங்கன்னா இதனோட வேர்கள் மக்களுடைய உடல் நோயை தீர்க்கின்றன. அதுபோல இந்நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் கூறப்படக்கூடிய ஐந்து கருத்துக்கள் மக்களுடைய மனநோயை தீர்க்க உள்ளன. இந்நூல் எனவே இது சிறுபஞ்ச மூலம்னு பெயர் பெற்றுள்ளது. இந்த நூலை எழுதியவர் காரியாசான். நன்றி குழந்தைகளே, செய்யுள் உங்களுக்கு புரிந்திருக்கும். அடுத்ததாக பயிற்சி புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடைகளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். அதை பார்த்து குறித்துக்கோங்க. நன்றாக படியுங்க, நல்லா வளருங்க. நன்றி, வணக்கம்.